இந்த பாடலை எழுதியது யார் என்று நீங்கள் கூறிவிட்டால் நிச்சயமாக நீங்கள் ஒரு monopoly in cinema news. Tamil சினிமாவின் மிக பிரபலமான பாடலாசிரியரினுடைய முதல் பாடல் இது. பிற்காலத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எல்லாம் எழுதி கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு பிறகு மிக உயர்ந்த ஒரு பாடலாசிரியர் இவர்தான் என்ற நிலைக்கு இவர் மேலே உயர்ந்தார். திரைப்படம் அழகர் மலை கள்வன். கே பாலாஜி நடித்த திரைப்படம் இது. 1959இல் எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு இசை கோபாலன் அப்படிங்கிறவர் தான். இவர் தெலுங்கு, கன்னட படங்களுக்கு மட்டுமே இசையமைப்பவர். பாடலை பாடியது பி சுஷீலா.
நிலவும் தாரையும் நீயம்மா.
இந்த பாடலை எழுதியதற்கு ஒற்றை நயா பைசா கூட வாங்கவில்லையாம் இந்த பாடலாசிரியர். பிற்காலத்தில் லட்சம் லட்சமாக வாங்கியவர். காரணம் இவருடைய முதல் பாடல் என்பதால்.
உலகம் ஒரு நாள் உனதம்மா.
நிறைய முன்னோட்டம் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். கவிஞர் வாலியை பற்றித்தான் இந்த வீடியோ. அவரை பற்றி, அவருடைய சிறப்புகளை பற்றித்தான் நாம் இங்கே காண இருக்கின்றோம் நேயர்களே. நாம் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பது வாலி அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
நிலவும் தாரையும் நீயம்மா.
கவிஞர் வாலி அவர்களுடைய உண்மையான பெயர், ரியல் நேம், திருப்பரைத்துறை ஸ்ரீனிவாசன் ரங்கராஜன். திருப்பரைத்துறை என்பது தன்னுடைய தந்தையினுடைய பூர்வீகம் என கூறப்படுகிறது. இவருடைய தந்தையின் பெயர் ஸ்ரீனிவாசன், இவருடைய அன்னையின் பெயர் பொன்னம்மாள். இவர் பிறந்தது ஸ்ரீரங்கத்தில்.
உலகம் ஒரு நாள் உனதம்மா.
29 அக்டோபர் 1931இல் தான் வாலி பிறக்கின்றார். அவர் பயின்றது, படித்தது, போனது, வந்தது எல்லாமே ஸ்ரீரங்கத்தில் தான் என கூறுகிறார்கள். ஸ்ரீரங்கத்தில் உள்ள பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இன்றைய தேதியில் ஹையர் செகண்டரி ஸ்கூல், இவர் படித்த பொழுது ஹை ஸ்கூல், 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு வரை, அப்பொழுது SSLC, 11ஆம் வகுப்பு வரை தான் வாலி தன்னுடைய கல்வி பயின்றிருக்கின்றார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க செய்தி.
நிலவும் தாரையும் நீயம்மா.
கல்வியில் அந்த அளவிற்கு நாட்டமில்லை கவிஞர் வாலி அவர்களுக்கு. அப்பொழுது ரங்கராஜனுக்கு சினிமா, பாடல், கூத்து, தெருக்கூத்து போன்ற விஷயங்களில் தான் இவருடைய கவனம் சென்றிருக்கின்றது. ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலியாக இருந்ததால் வாலியினுடைய குடும்பம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாலியை அனுமதிக்கவில்லை அவரது பெற்றோர்கள்.
நிறைய சினிமாக்கள் பார்த்திருக்கின்றார். கவிதைகள் எழுதுவது, நாடகங்கள் எழுதுவது, சொந்தமாக கதைகளை புனைவது, இதில் அதிகம் நாட்டம் செலுத்தி இருக்கின்றார். இருப்பினும் திருச்சிராப்பள்ளியில் உள்ள ஓரிரு நிறுவனங்களில் அவர் பணியில் இருந்திருக்கின்றார். அந்த பணியிலும் கூட இவர் அந்த அளவுக்கு நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கின்றார். இவரது உறவினர் ஒருவர் தான் இவருடைய ஆர்வத்தை கண்டு, நீ சென்னைக்கு கிளம்பு, அதுதான் உனக்கு சரியான இடம் என்று இவரை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். சென்னைக்கு வந்த பிறகுதான் வாலி உணர்ந்திருக்கின்றார், சினிமா அனைவரையும் வரவேற்காது என்று. நிறைய சினிமா கம்பெனிகளில் வாய்ப்பு தேடி இருக்கின்றார். பாடல் எழுதுவதற்கு மட்டுமல்ல, நடிப்பதற்கு, நாடகங்கள் எழுதுவதற்கு, கதை திரைக்கதை வசனம் எழுதுவதற்கெல்லாம் வாய்ப்பு கேட்டிருக்கின்றார். இவருக்கு யாரும் வாய்ப்பு தரவில்லை. சென்னையில் தங்குவதற்கு கூட அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. ஒரு வழியாக ஒரு இடம் கிடைத்தது. அந்த அறையில் ஸ்ரீகாந்த், தாராபுரம் சுந்தர்ராஜன், நாகேஷ் போன்றோர் தங்கியிருக்கின்றார்கள். அந்த அறையில் அவர்களுடன் உடன் தங்குவதற்கு இவருக்கு வாய்ப்பு கிடைத்ததுதான் இவருடைய முதல் அதிர்ஷ்டம் என்று கூறலாம். தாராபுரம் சுந்தரராஜன் அவர்கள் பிரபலஸ்தர். அப்பொழுது பாடகரும் கூட. இவருடைய வரிகளை வாங்கி படிக்கின்றார். மிகவும் அழகாக இருக்கின்றது. ஒரு ஆடியோ ஆல்பம் போல தயாரித்து வெளியிடுகின்றார்கள். மிகப்பெரிய வியாபாரமாகவில்லை என்றாலும் அனைத்து இடங்களிலும் இவர்களுடைய பாடல், அதாவது இவர் எழுதிய பாடலும் தாராபுரம் சுந்தரராஜனுடைய குரலும் எங்கும் ஒலிக்கின்றது. தெலுங்கு மற்றும் கன்னட மொழியில் மிக பிரபலமான பாடகரான பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்கள் தாராபுரம் சுந்தரராஜனுடைய அறைக்கு வருவது வழக்கம். அப்பொழுது தாராபுரம் சுந்தரராஜன், நாகேஷ் மற்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் மூவரும் தங்கியிருக்கும் அறையில் வாலியும் குடியிருக்கின்றார். அந்த அறைக்கு வருவது வழக்கம் பி.பி. ஸ்ரீனிவாஸ். அப்பொழுது இந்த வரிகளை கூர்ந்து கவனிக்கின்றார். இது என்ன வரிகள், யார் எழுதியது என்று. அதை பார்த்து ரசித்துவிட்டு, இவரை நான் ஒருவரிடம் அறிமுகம் செய்கின்றேன் என்று அறிமுகம் செய்தார் பி.பி. ஸ்ரீனிவாஸ். யாரிடம் என்றால், அழகர் மலை கள்வன் என்கின்ற திரைப்படத்தை தயாரித்து இயக்கிக் கொண்டிருந்த கெம்பராஜ் என்கின்ற ஒரு தெலுங்கு ப்ரொடியூசர் டைரக்டர், அவரிடம் அறிமுகப்படுத்துகின்றார் பி.பி. ஸ்ரீனிவாஸ். பிற்காலத்தில் வாலி என்று அழைக்கப்பட்ட ரங்கராஜனை. கெம்பராஜ் மிகச்சிறந்த இயக்குனர் மற்றும் பட தயாரிப்பாளர். பி.பி. ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய பாடகரனுடைய நெருங்கிய நண்பரும் கூட கெம்பராஜ். இப்படி ஒரு கவிஞர் இருக்கின்றார் என்று வாலியை காட்டுகின்றார், ரங்கராஜனை காட்டுகின்றார். உன் திரைப்படத்தில் இவரை வைத்து ஒரு பாடல் எழுதலாமா என்று கேட்கின்றார். கெம்பராஜ் கூறுகின்றார், அதனால் என்ன, பி கோபாலன் ஓகே என்று சொல்லிவிட்டால் இவர் நிச்சயமாக பாடல் எழுதலாம் என்று கூறுகின்றார் கெம்பராஜ். கோபாலன் என்பவர் யார் என்றால் மிகச்சிறந்த இசையமைப்பாளர். கன்னட, தெலுங்கு மொழிகளில் நிறைய திரைப்படங்களுக்கு அவர் இசையமைத்திருக்கின்றார். தமிழ் திரைப்படங்களில் ஒன்று இரண்டு படங்கள், இரண்டு படங்களுக்கு தான் இசையமைத்திருக்கின்றார் கோபாலன். கோபாலனிடம் அறிமுகப்படுத்தப்படுகின்றார் வாலி என்று பிற்காலத்தில் அழைக்கப்பட்ட ரங்கராஜன் அவர்கள்.
நிலவும் தாரையும் நீயம்மா.
இதுதான் அந்த மெட்டு. பி கோபாலன் வாசித்த மெட்டு. இந்த மெட்டிற்கு பாடல் எழுதுகின்றார் அந்த இளம் பாடலாசிரியர் ரங்கராஜன், பிற்காலத்தில் வாலி என்று அழைக்கப்பட்டவர். அற்புதமாக இருக்கின்றது, சுசிலா தான் அந்த பாடலை பாடப்போகின்றார் என்று அப்பொழுது அரங்கேறியது அந்த பாடல். திரைப்படம் மிகப்பெரிய அளவில் போகவில்லை என்பது ஒருபுறம், அதுபோல இந்த பாடலும் கூட மிகப்பெரிய புகழ் அடையவில்லை. மிகவும் மனம் நொந்து போகின்றார் திருப்பறைத்துறை ஸ்ரீனிவாசன் ரங்கராஜன், அதாவது வாலி. தாராபுரம் சுந்தரராஜனும் நாகேஷ் ஸ்ரீகாந்த் இவர்கள்தான் வாலிக்கு பக்கபலமாக இருந்திருக்கின்றார்கள் அந்த காலத்தில். நிறைய வாய்ப்பு கிடைக்கும், நிறைய இடத்தில் சென்று நிறைய கம்பெனிகளுக்கு சென்று நீ வாய்ப்பு கேட்கலாம் என்று அவருக்கு உத்வேகம் அளித்திருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் தான் கவிஞர் வாலிக்கு, அதாவது ரங்கராஜனுக்கு ஒரு வாய்ப்பு அதிர்ஷ்ட காற்று அடிக்க ஆரம்பிக்கின்றது. ப. நீலகண்டன் அவர்கள் ஒரு படத்தை தயாரித்து இயக்குகின்றார். அந்த திரைப்படத்தில் சி.என். அண்ணாதுரை தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதுகின்றார். படத்தினுடைய பெயர் நல்லவன் வாழ்வான். 1961இல் ரிலீஸ் ஆகின்றது அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் 2 பாடல்கள் வாலி எழுதுகின்றார். அதில் முதல் பாடலை நீங்கள் கேளுங்கள். பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் அந்த பாடல் ஹிட்டானது.
அன்பு கரத்தாலே
எம்ஜிஆருக்கு 50வது திரைப்படம் இது. எம்ஜிஆருடன் M.R. Radha, M.N. Nambiar, அதுபோல ராஜசுலோச்சனா, E.V. Saroja போன்ற பெரும் நட்சத்திரங்கள் நடித்த திரைப்படம் இது. போதாக்குறைக்கு CN Annadurai அவர்களின் கதை, திரைக்கதை, வசனம் இந்த திரைப்படத்தில். திரைப்படத்திற்கு இசை TR பாப்பா. வாலி எழுதிய பாடல்களை முதல் பாடல் ஹிட்டான பாடலை இசையமைத்தது TR பாப்பா தான்.
ஆசை மனத்தாலே
திரைப்படத்தில் சுமார் 7 பாடல்கள், சுமார் என்ன 7 பாடல்கள். அவற்றில் 2 பாடல்கள் வாலி எழுதியது. இதில் வேடிக்கை என்னவென்றால் 2 பாடல்களும் சூப்பர் ஹிட்.
அள்ளி தெளிக்கையிலே சொல்லுங்க.
லீலாவின் குரல் பிரசித்தம் அக்காலத்தில். இந்த பாடல் பி லீலா பாடியது. லீலாவுடன் சீர்காழி கோவிந்தராஜன் பாடியிருப்பார் அந்த பாடலை.
குத்தாலம் அருவியிலே குளித்தது போல் இருக்குதா.
ஒரு மிக இளம் கவிஞர் வாலி அப்பொழுது. அதனால் வரிகளும் தெரித்து வந்து விழுந்தன. அனைவருக்கும் ஆச்சரியம், இப்படி ஒரு பாடலாசிரியரா என்று, குறிப்பாக ப. நீலகண்டன் அவர்களுக்கு.
மனசே மயக்குதா சுகமும் கிடைக்குதா?
இந்த படம் வெளிவரும் பொழுதெல்லாம் எம்ஜிஆர் மிகப்பெரிய ஹீரோ. வாலியை முதன் முதலில் சந்திக்கின்றார், பாராட்டுகிறார் வரிகளை கண்டு. கதை திரைக்கதை வசனம் எழுதிய சி.என். அண்ணாதுரை அவர்களுக்கு ஏக சந்தோஷம், மிக அற்புதமான ஒரு கவிஞர் கிடைத்திருக்கின்றார் என்று. காரணம், அவரும் ஒரு கவிஞர். இந்த பாடலினுடைய மற்றொரு சிறப்பு என்னவென்றால் சீர்காழி கோவிந்தராஜனுடைய குரல்.
உடம்பு சிலுக்குது, உள்ளம் சிரிக்குது.
நல்லவன் வாழ்வான் என்கின்ற இந்த திரைப்படத்தின் மற்றொரு பாடலை, அதாவது இரண்டு பாடல்கள் வாலி எழுதிய பாடல், மற்றொரு பாடலையும் எழுதியிருக்கிறார். அந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட். சொல்லப்போனால் இந்த இரண்டாவது பாடலைத்தான் சி.என். அண்ணாதுரை மிகவும் பாராட்டினார் என்று சினிமா வட்டாரம் கூறுகிறது. காரணம், அதில் உள்ள வரிகள். சில வரிகளை பார்த்தாராம் சி.என். அண்ணாதுரை. அந்த வரிகளை எந்த காரணத்தை கொண்டும் மாற்றி விடாதீர்கள், மிக சிறப்பாக எழுதியிருக்கின்றார் கவிஞர் என்று சி.என். அண்ணாதுரை வாலியை வெகுவாக பாராட்டியிருக்கின்றார். அப்படி என்ன விசேஷம் அந்த இரண்டாவது பாடலில் என்றால், ஒரு குறிப்பிட்ட சில வரிகள். அந்த பாடலை பாருங்களேன்.
சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள்.
ஒரு சிறப்பிற்குரிய செய்தி என்னவென்றால், இந்த பாடலையும் சீர்காழி கோவிந்தராஜன் தான் பாடினார். முதல் பாடலை லீலாவுடன் பாடியவர் இந்த பாடலை பி. சுஷீலாவுடன் பாடுவார். மிக அற்புதமான குரல் இருவருக்கும்.
சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள்.
இந்த பாடலில் வாலி பிரயோகப்படுத்திய சில வரிகளை கண்டு சி.என். அண்ணாதுரை வியந்தது ஒருபுறம் இருந்தாலும் எம்ஜிஆரும் வியந்து போனார். இத்தனைக்கும் வாலி என்கின்ற அந்த ரங்கராஜனை நிறைய பேருக்கு தெரியாது.
சிந்திய கண்ணீர் மாறியதாலே.
அப்படி என்ன உயர்ந்த வரிகளை எழுதிவிட்டார் வாலி என்று புறந்தள்ளிவிட முடியாது. மரபு கவிதையை சந்தத்திற்கு எழுதுவது என்பது மிகவும் கடினமான ஒன்று என்கின்றது சினிமா வட்டாரம். அந்த காலத்திய கவிஞர்கள் பெரும்பாலும் மரபு கவிதைகளை எழுதி வருவார்கள், சந்தத்திற்கு ஒட்டாது. ஒரு சில பாடலாசிரியர்களினுடைய வரிகள் மட்டுமே பொருந்தும். புதிதாக வாலியினுடைய வரிகள் அத்தனை கச்சிதமாக பொருந்தி போனது மிகப்பெரிய சிறப்பு என்று கூறுகின்றார்கள் அந்த காலத்திய இசைக்கலைஞர்கள் மற்றும் பாடலாசிரியர்கள்.
சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள்.
இந்த பாடலில் உள்ள வாலியினுடைய வரிகள் சி.என். அண்ணாதுரையை கவர்ந்தது என்று சொன்னோம். அது எந்த வரிகள் என்றால் இந்த வரிகள் தான். அது எந்த வரிகள் என்று நாம் கேட்பதற்கு முன்னால் டி.ஆர். பாப்பா இசை அமைப்பாளர் டி.ஆர். பாப்பா அவர்களுடைய இந்த இடை இசையை கவனியுங்கள். அத்தனை அற்புதமாக ஒரு ஷார்ப்பாக ஒரு பினிஷிங் கொடுத்திருப்பார். சி.என். அண்ணாதுரை அவர்களினுடைய மனதை கவர்ந்த வாலியினுடைய வரிகள் இரண்டு இடங்கள். அது என்ன வரிகள் என்று தான் பார்த்து விடுவோமே.
அன்பு திருமுகம் காணாமல் நான் துன்பக் கடலில் நீந்தி வந்தேன்.
அதே ஸ்வரங்கள் தான் சீர்காழி கோவிந்தராஜன் பி சுஷீலாவிற்கு இணையாக அசத்தி இருப்பார்.
கால புயலில் அணையாமல் நெஞ்சில் காதல் விளக்கை ஏந்தி வந்தேன்.
இந்த வரிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக அடுத்த வரிகளை கவனியுங்களேன். அதில் அரசியல் நெடி வீசும்.
உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ள தாமரை மலராதோ.
மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கலாம் ஒருவேளை. அதனால்தான் சற்று சுருதி கூட வேறு விதமாக இருக்கும். இந்த வரிகள் முதல் நீக்கப்பட்டு பிறகு சேர்க்கப்பட்டிருக்கலாம். இத்தனைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் அப்பொழுது ஆட்சியில் இல்லை, வளர்ந்து வந்து கொண்டிருந்த நேரம். உதயசூரியன் என்கின்ற சின்னத்தை அதற்கு இந்த திரைப்படம் வருவதற்கு முன்பே அண்ணாதுரை பிரகடனப்படுத்திவிட்டார் என்று கூறப்படுகிறது. நமக்கு செய்தி இங்கு வாலியை பற்றி அல்லவா? வாலி 1961க்கு பிறகு 61இல் எழுதிய பாடல் அது, நாம் முன்பு கேட்ட பாடல். அடுத்து 62இல் அவருக்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்லை. 63இல் 2 திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதுகின்றார். எதையும் தாங்கும் இதயம் என்ற ஒரு படம், அதுபோல இதயத்தின் நீ என்ற ஒரு திரைப்படம். அந்த அளவிற்கு அந்த பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய புகழை சம்பாதித்து தரவில்லை வாலிக்கு. வாலிக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்த திரைப்படம் எதுவென்றால் இப்பொழுது நாம் கேட்கப் போகும் பாடல். அந்த பாடலை கேட்டாலே அது என்ன திரைப்படம் என்று எளிதில் நீங்கள் கண்டுகொள்வீர்கள்.
மன்னவா மன்னவா மன்னவா.
கவிஞர் வாலி அவர்கள் வெற்றி பெற்று கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு கூறிய செய்தி ஒன்று. MS விஸ்வநாதனை நான் சந்திக்கும் வரை எனக்கு சோறு திங்க வழியில்லை, அவரை சந்தித்த பின்பு எனக்கு சோறு திங்க நேரமில்லை என்று கூறியது பிரபலமான ஒரு வாசகம். காரணம் இந்த திரைப்படம் கற்பகம். இந்த திரைப்படத்தில் தான் கவிஞர் வாலி அனைத்து பாடல்களையும் எழுதுகின்றார். அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் ஆகின்றன.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க.
1963இல் வெளியான திரைப்படம் கற்பகம். KS Gopalakrishnan தான் ஒரு திரைப்படத்தை இயக்கினார் என்பது அனைவரும் அறிந்த செய்தி. இந்த திரைப்படத்தில் சிறப்பு என்னவென்றால் அனைத்து பாடல்களையும் சுசிலா மட்டுமே தனி குரலில் பாடியிருப்பார். டூயட் கூட கிடையாது இந்த திரைப்படத்தில். வளர்ந்து வரும் ஒரு பாடலாசிரியரான ரங்கராஜன், அதாவது வாலிக்கு அனைத்து பாடல்களையும் எழுதும் வாய்ப்பு இந்த திரைப்படத்தில் கிட்டியது. அந்த வாய்ப்பை துணிச்சலாக வழங்கியது MS Viswanathan தான். MS Viswanathan KS கோபாலகிருஷ்ணனும் சொல்லி இந்த வாய்ப்பை வாங்கி தந்ததாக கூறப்படுகிறது. சினிமா வட்டாரம் கூறும் செய்தி அது.
அரட்டி இருப்பார்கள் இசையில், பின்னணியிலும் சரி பாடல்களிலும் சரி. எம் எஸ் விஸ்வநாதனும் ரா டி கே ராமமூர்த்தியும் மிக அற்புதமாக அமைந்து போகின அனைத்து பாடல்களும் என்பது ஒரு சிறப்பு. அடுத்து இந்த பாடலில் பிஜிஎம், அதாவது இடை இசையும் சரி முதல் இசையும் சரி, பிரமிப்பு ஏற்படுத்தியது. இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சில இசை ராகங்களை எல்லாம் சொல்லி கூறித்தான் எம் எஸ் விஸ்வநாதனிடம் பாடல்களை கேட்பாராம். ஏதோ நீங்கள் டீம் கட்டுங்கள் சுச்சுவேஷனுக்கு தகுந்தது போல என்று விட மாட்டாராம். இப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஒரு யோசனை சொல்வாராம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் எம் எஸ் விஸ்வநாதனிடம். அதனால்தான் அவருடைய திரைப்படங்களில் M S Viswanathan, T K Ramamurthy இருவரும் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும், அத்துடன் அல்லாத ரீரெக்கார்டிங்கும் மிக பிரமாதமாக இருக்கும். இன்றளவிலும் மிகப்பெரிய பாடலாக போற்றப்பட்டு பாடப்பட்டு வருகின்றது இந்த திரைப்பட பாடல். காரணம் இசை மற்றும் வரிகள், அத்துடன் அல்லாத பி சுஷீலாவினுடைய இனிமையான குரல்.
கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போகவில்லை, மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போகவில்லை.
அப்படி போகும் இந்த பாடல் நம்மையெல்லாம் அப்படி அழைத்துச் செல்லும். சொல்லவா வேண்டும்? வாலி எழுதிய அடுத்த பாடலை பாருங்கள். இந்த திரைப்படத்தில் மிக பிரமாதமான பாடல் அது.
பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடிச்சான்.
கற்பகம் என்கின்ற அதே திரைப்படத்தில் சாவித்திரிக்காக சுசிலா பாடிய பாடல் வாலியின் வரிகளைத்தான். அப்படியே இந்த வீடியோவை விரைவில் நாம் தொடர்வோம் நேயர்களே. அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து. கவிஞர் வாலி ஒரு சகாப்தம் பாகம் 2 நாம் சந்திப்போம்.